இந்த சாப்பாடை செஞ்சு எவ்வளோ சந்தோஷமா எடுத்துக்கிட்டு போறா பாரு.
பாட்டி சாப்பாடு சூப்பர். சார் விட்டு கொடுத்துட்டு வர்றேன்.
நான் என்ன செய்யறது, என்னத்த நான் சொல்றது?
ஆஹா, சாப்பாடு சூப்பர்.
வாத்தியார் வீட்ட குடும்பத்தையும் என் வீட்ட குடும்பத்தையும் இந்த சாப்பாடை சாப்பிட்டு கடவுளை தான் காப்பாற்றணும்.
ராசி, இன்னைக்கு சூப்பரா சாப்பாடு செஞ்சுட்டடி. சூப்பரா செஞ்சுட்ட. முத முத செஞ்சாலும் சூப்பரா செஞ்சுட்டடி.
நான் என்னத்த சொல்றது? எவ்வளோ டான்ஸ் ஆடிக்கிட்டு எவ்வளோ சந்தோஷமா அந்த சாப்பாடை எடுத்துட்டு போறா பாரு.
சாப்பிட்டு விட்டு என்ன ஆஹா என்று போடுவா. நீ சாப்பாடை சாப்பிட்டுட்டு திரும்ப திரும்ப ராசி நீனே செஞ்சு கொடு எல்லாம் சொல்ல போறாங்க.
நல்லா செஞ்சிருக்கோன்ட்டு எடுத்துட்டு போறா பாருக்கு. அவ சந்தோஷத்துல கடவுளை தான் காப்பாத்தி கொடுக்கணும். அவ எப்போதும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி கடவுளை தான் காப்பாத்தி கொடுக்கணும். சாப்பாடெல்லாம் நல்லா செஞ்சிருக்கணும். இது சாப்பிட்றவங்களுக்கும் எதுவுமே செய்யக்கூடாது. கடவுளே நீ தான் காப்பாத்து. ஆண்டி வாராசி, என்ன அது கேரியில கையம்மா வந்திருக்க? ஆண்டி சார் எங்க? பெரிய சாரு சத்தி சார்லாம் காணு, யாரும் வீட்டில் இல்லையா? இல்லைம்மா, ரெண்டு பேரும் வேலைக்கு போயிருக்குவோம். பெரிய சாரு அவங்க முதலே போயிட்டாரு, இப்போ தான் சத்தி சாரு போனா. ரெண்டு பேரும் வேலைக்கு போயிருக்கோம். நான் உன்கிட்ட தான் உட்காந்துருக்கிறேன். சமையல்லாம் செஞ்சாச்சா ஆண்டி? ஒன்றும் செய்யலாமா, அலுப்பாக இருக்கே தான் உட்காந்துருக்கிறேன். என்ன சமையல் செய்யுது என்னான்ட்டு ஒன்றும் தெரியல. Sorry aunty. என்ன ரசி, என்ன தப்பு செஞ்ச சாரி சொல்கிற? உங்கள்கிட்ட சொல்லாமல் சமைக்க வேணாம் இன்னைக்கு இந்த சொல்லாமல் நான் சமையல் பண்ணிட்டு வந்துட்டேன் ஆண்டி. என்னது சமையல் பண்ணிட்டு வந்திருக்கியா? என்ன ராசி சொல்கிற? உண்மையிலேவா? உண்மையிலே தான் ஆண்டி. சத்தி சார் தான் என்னை கிண்டல் பண்ணார்ல, எனக்கு சமைக்க தெரியாது, நீ எப்போ சமைச்சு கொடுப்ப கொடுப்பேன்னு கேட்டார்ல, அதுக்காக தான் இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட வேற சொல்லாமல் சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடி சக்கண்ணா, ஆ ராசி பொண்ணு இன்னைக்கு சமைச்சிட்டு வந்திருக்கா. ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்ல வர இல்லை. ஆ அதனால தான் நான் இல்லை அலுப்பாக இருந்திருக்கு பிறகு நான் உட்காந்துருக்கிறேன் சமைக்காம. அதுக்கு தான் சாரி சொன்னேன் ஆண்டி. நான் உங்கள்கிட்ட சமைக்க வேணாலும் சொல்லாமல் போய் ஜாமான்லாம் காய்கறியெல்லாம் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்து லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால் உங்கள்கிட்ட சொல்ல முடியல. நீங்கள் சாப்பாடு செஞ்சுட்டீங்களோ என்னமோன்னு நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் செய்யாத வரைக்கும் நல்லது தான் ஆண்டி. நீ சாப்பாடு எடுத்து வருவேன் தான் நான் சமைக்காம இருந்திருக்கேன் பிறகு. ஆமாம், இந்த சாப்பாடு சாப்பிடுங்க, சமைக்காதீங்க. எல்லாம் கூட சாப்பாடெல்லாம் கரெக்டாக தான் எடுத்து வந்திருக்கேன் உங்கள் மூணு பேருக்கும். நீங்கள் சாப்பிட்லாம். என்ன ராசி சொல்கிற? சாப்பாடை நம்பி சாப்பிட்லாமா?
அதெல்லாம் நம்பி சாப்பிடலாம் ஆண்டி. என்ன ஆண்டி இப்படி சொல்றீங்க? அதெல்லாம் நம்பி சாப்பிடுங்க, என்ன நம்பி சாப்பிடுங்க. நல்லா தான் சமைப்பேன் நான். நான் ஃபோனை பார்த்து இன்னைக்கு சமைச்சிருக்கிறேன், சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சத்தி சார் தானே சும்மா சொல்லிட்டே இருந்தார், எப்போ சமைச்சு கொடுப்பேன் சமைச்சு கொடுப்பேன்ட்டு. அவருக்காகத்தான் முக்கியமாக நான் சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். மூணு பேரும் சாப்பிடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. நான் நல்லா தான் சமைச்சிருக்கேன், எதுவுமே உங்களுக்கெல்லாம் ஆகாது. நான் என் சாப்பாடை சாப்பிட்டுட்டு நல்லா சமைச்சிருக்கேன், ஒன்றும் கவலைப்படாமல் சாப்பிடுங்க ஆண்டி. சரி சரிம்மா ராசி, நீ இவ்வளோ சொல்கிற, நீ சொல்லும் போது எப்படி நான் சாப்பிடாம இருப்போம்? நான் தம்பி சத்தி சாதம் மட்டும் மூணு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட்லாம் எப்படி இருக்குது சாப்பாடு சத்தி சத்தியே சொல்லிடுவான். ராசி சமைச்சது சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இல்லைன்னு அவனே சொல்லிடுவான். அவனுக்கு எல்லா இதுவும் தெரியும். சாப்பாடை வாயில் வச்சோன்னே சொல்லிடுவான், இன்னைக்கு நல்லா இருக்கு நல்லா இல்லைன்ட்டு டேஸ்ட்டை பார்த்தே சொல்லிடுவான். அவன் சொல்லுவான், நானும் சொல்லுவேன், சாரும் சொல்லுவாங்க. நீ கவலையே படாது, சாப்பாடை வை, நாங்கள் சாப்பிட்றோம். ராசி சாப்பாடை எப்படி கொடு. ஏன் ஆண்டி இங்கே தானே வையின்றீங்க, நான் வச்சுட்டு போகிறேன். அதுக்கு ஏன் நீங்கள் எந்திரிச்சு வந்தீங்க, உட்காந்து வந்தீங்க? பரவாயில்லம்மா, மொத மொதல் சமைச்சிட்டு வந்து கொடுத்துருக்குறேன் எங்களுக்கு. அதை கையில் வேற வாங்காமல் உன்னை வச்சுட்டு போன்னு சொன்னால் மரியாதை இருக்கம்மா? கொடு, பயப்படாமல் சாப்பிடுங்க, நான் போயிட்டு வர்றேன். சத்தி சாப்பிட்டு சாப்பிட்டெல்லாம் சொல்லுங்க, பயப்படாமல் சாப்பிட சொல்லி. <laughs> சரி சரிம்மா, நீ இவ்வளோ சொல்லும் போது எப்படி சாப்பிடாம இருப்போம்? சாப்பிட்டுட்டு எப்படி நீ சமைச்சிருக்க, எப்படி நல்லா இருக்கா நல்லா இல்லையா, டேஸ்ட்டு எப்படி இருக்குன்ட்டு நானே மூணு பேரும் உன்கிட்ட சொல்லுவான். போதம்மா? <laughs> போதாண்டி, நான் போயிட்டு வரேன். போயிட்டு வா, போயிட்டு வாம்மா. வாத்தியார் வீட்டில் சாப்பாடு கொண்டு கொடுத்துட்டு வந்தேன்டி. சாப்பிட்டாங்களே என்னான்னு தெரியல. சாப்பிட்டுட்டு என்ன சொல்றோன்னு தெரியல. நானே இன்னைக்கு சமைச்சேன். பாட்டியை சமையல் கட்டுக்க வர வேணான்னு சொல்லிட்டேன். வர சொல்லி வர வேணான்னு சொல்லி எல்லா வேலையும் நான் தான் பார்த்தேன்.
என்னடி சொல்ற? நீ தான் சமைச்சியா? நீ நான் சமைச்ச?
என்னடி நீ நான் சமைச்ச சமைச்சேங்கிற? பாட்டி சொல்கிற மாதிரி நீ என்ன சொல்கிற? ஏன் நான் சமைக்க மாட்டேனா?
சமைப்படி இல்லைன்னு சொல்லல, ஆனா உனக்கு பாட்டி சமைக்கிற அளவுக்கெல்லாம் சமைக்க தெரியாது. அதான் சமைச்சிட்டு போய் வாத்தியார் வீட்டுல வர போய் கொடுத்துருக்குற.
ஏய் என்ன எங்கள் பாட்டி சொல்கிற மாதிரி நீ என்ன சொல்கிற? ஏன் எனக்கு சமைக்க தெரியாது, நான் சமைக்க மாட்டேன்?
ஏய் ராசி, கோச்சிக்காதடியே, சும்மா தானே சொல்றேன். சமைப்ப நீனு உங்க பாட்டி அளவுக்கு சமைக்க மாட்டியே, அந்த வாத்தியார் வீட்டுல வர கொடுத்துருக்கிறியே, அதெல்லாம் நல்லா இருக்குதோலாண்டு பாத்தியாண்டு கேட்கலான்னு பார்த்தேன்.
ஏன் அதெல்லாம் நல்லா இல்லாமல் எப்படி போயிடுச்சுவா? நல்லா தான் இருக்கேங்க. ஏன் சாப்பாடை சாப்பிட்டா யாரும் நல்லா இருக்க மாட்டாங்களா? இந்த மாதிரிலாம் பேசுனா எனக்கு கத்த கோவம் வந்துடுண்டி, உன்ட்ட பேச்சுவார்த்தையே வச்சுக்க மாட்டேன்.
சரி சரிடி, நீ நல்லா தான் சமைச்சிருப்ப, நல்லா தான் சமைச்சிருப்ப. உனக்கு சமைக்க தெரியாமையா இருக்கும்?
அப்படியே பேச்சை மாத்தாதடி, மாத்தாத. இப்பதான் சொன்னேன்.
தெரியாம சொல்லிட்டேன்டி ராசி, எதுக்குடி கோச்சுக்காதடி.
இந்த மாதிரிலாம் ஒண்ணுமே சொல்லக்கூடாது, தெரியுதா?
உன்னம்மா எதுவும் சொல்லலாமா? நீ நல்லா சமைப்ப. ஒரு நாளைக்கு நீ சாப்பாடு சமைச்சு நான் வந்து சாப்பிட்றேன், போதுமா?
<laughs> என்னடி இப்படி சொல்ற? நான் சமைச்ச சாப்பாடு சாப்பிடணும்னு நீ ஆசைப்பட்டிருந்தா நீ வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல. நானும் பாட்டியை சாப்பிட்டு இருப்பேட, நீ நான் சாப்பிட்டுருக்கலாம்ல எங்களோடய.
சாப்பிட்டு இருக்கலாம், நான் வராம இருந்தது தப்பு தான். சரி இப்ப என்ன, இன்னொரு நாளைக்கு நீ சமைச்சு கொடு, நான் சாப்பிட வர்றேன்.
சரி சரி, நான் சமைக்கிற அன்னைக்கு உன்னை கூப்பிடுறேன், நீ வந்து சாப்பிடவா.
ஓகேடி.